பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளாவே யாருக்குமே வியூஸ் போகல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம YouTube சைடே சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல டீப்பா பார்க்கலாம், சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா வியூஸ் போகாமல் இருக்க பல காரணங்கள் இருக்கு. லைக் பாத்தீங்கன்னா இம்ப்ரெஷன் கிளிக் த்ரூ ரேட்டும் ஒரு காரணம். இம்ப்ரெஷன் கிளிக் த்ரூ ரேட்னா என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியலன்னா ப்ரீவியஸா நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அது என்னன்னா நிறைய பேருக்கு மெயில்ல அனுப்பிச்சிருக்காங்க, நிறைய பேருக்கு YT ஸ்டுடியோவிலேயே நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இப்போ YT ஸ்டுடியோவை நான் ஓபன் பண்ணிக்கிட்டேன். YT ஸ்டுடியோவில் அனலிட்டிக் போகிறேன். இந்த அனலிட்டிக் கீழே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ரியல் டைம் ஓடிட்டே இருக்கும். சோ இந்த ரியல் டைம் வந்து தப்பா ஓடுது. சோ இப்போ உங்களுக்கு நல்லாவே வியூஸ் பண்ணாலும் இந்த ரியல் டைம் பாத்தீங்கன்னா வியூஸ் இல்லாத மாதிரி காமிக்கும். சம்டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து 0 வியூஸ்ல காமிக்கும். போட்ட வீடியோ வியூஸே போகாது. இதுக்கு காரணம் நீங்க கிடையாது, YouTube தான். அது யூடியூப்லயே சொல்லியிருக்காங்க. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய அனலிட்டிக்ல ஓவர் வியூ டச் பண்ணி இந்த ரியல் டைம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரியல் டைம் டச் பண்ணீங்கன்னா பாத்தீங்கன்னா இங்கவே கொடுத்துருக்காங்க. சோ கொஞ்ச நாளா இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை நாங்களே சரி செஞ்சு கொடுத்துறோம். சோ நீங்க வந்து எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, அந்த மாதிரிதான் அவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய மெயிலுக்கும் இந்த மெசேஜ் வந்திருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுடைய இமெயிலுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இதுலேயும் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க சைடு தான் ப்ராப்ளம். ஸோ கண்டிப்பாக இந்த இஷ்யூ உங்களுக்கு வந்தால் நீங்கள் பயப்பட தேவையில்ல, நோன் இஷ்யூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து வியூஸே போனாலும் நமக்கு வந்து 0 வியூஸ் தான் காமிக்கும். தயவு செஞ்சு நீங்கள் பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லை, என்னுடைய பிளேலிஸ்ட்டு போய்க்குங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டு நீங்கள் போனீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டில் அதுக்கான டிப்ஸ் நிறையவே இருக்குது. ஆட்சன்ஸுக்கான டிப்ஸு, வாட்ச் ஹவர்ஸ்க்கான டிப்ஸு, நெக்ஸ்ட்டு கம்யூனிட்டி கைடன்ஸ்னால் என்ன. ஸோ என்னுடைய சேனலை பார்த்து மானிட்டைஸ் வாங்கியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்ட விஷயம் அனைத்துமே கிடைக்கும். ஸோ நீங்கள் பேனிக் ஆகாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டு 500 400 வியூஸ்லேயே ஸ்டாப் ஆகுது, அதுக்கு என்ன ரீசன், அது எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துருப்பேன். காப்பிரைட் இல்லாமல் இமேஜ் எப்படி எடுப்பது, கொலாபரேஷன் வீடியோ போடலாமா வேண்டாமா, next Pixabay, search, image man, Pinterest இதிலிருந்து இமேஜ் எடுத்து போட்டால் மானிடைஸ் ஆகுமா, நெக்ஸ்ட்டு ஏஐ வீடியோ யூஸ் பண்ணலாமா, நெக்ஸ்ட்டு தம்ப்நெயில் மேக்கிங் எப்படி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மானிட்டைசேஷன் ஆனவங்களுக்கு ரொம்ப முக்கியம். டாலர் பார்த்தீங்கன்னா 7 டைப்பில் வரும். ஸோ அது என்னென்ன 7 டைப்பில் வரும் அது எல்லாமே நான் வந்து பிளேலிஸ்ட்டில் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் என்னுடைய பிளேலிஸ்ட்டை பார்த்து உங்கள் சேனலை க்ரோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனல் பார்த்தீங்கன்னா 2 மாதத்துலேயே மானிட்டைஸ் ஆகிடுச்சு. இது ஏன் அடிக்கடிக்கு நான் சொல்கிறேன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து உங்களுக்கே கொஞ்சம் தான் சப்ஸ்கிரைபர் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் அந்த வேர்டை யூஸ் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இப்போ என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதை டச் பண்ணிங்கன்னா 199 ரூபாயில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலாம், சரிங்களா?